Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். பாருங்க, நம்ம வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். மத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல பாருங்க, ஒரு ஜெபத்தை பத்தி அழகா ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஜெபத்தை பத்தி கொடுக்கப்பட்ட ஒரு வசனம். இன்னைக்கு நம்ம நிறைய ஜெபங்கள் செய்கிறோம் இல்லையா? ஐக்கிய ஜெபம், ஒரு பயங்கரமான ஒரு ஃபெலோஷிப், நிறைய இடங்கள்ல போய் நம்ம ஜெபிக்கிறோம். சபைகளில் ஜெபிக்கிறோம், பண்டிகைகளில் ஜெபிக்கிறோம், வீடுகளில் போய் ஜெபிக்கிறோம், ஒரு கூட்டமாக ஜெபிக்கிறோம், ஜெப கூட்டம் நடத்துகிறோம். எல்லா ஜெபங்களும் நம்ம செய்கிறோம் இல்லையா? தப்பு இல்லை, எல்லா ஜெபங்களும் செய்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு தனி ஜெபத்தை அநேகர் நம்ம கைவிட்டுட்டோம் இல்லையா? தனி ஜெபத்தை விட்டுட்டோம். நம்ம வேற எல்லா ஜெபங்களும் செய்கிறோம், ஆனால் இன்னைக்கு தனி ஜெபத்தை மறந்துடுறோம். ஏன் தனி ஜெபத்தை நம்ம வந்து பண்ணணுங்க? பாருங்க, தனி ஜெபத்துல நாம் ஜெபிக்கும் போது அந்தரங்கத்தில் நம் பிதா நம்ம எப்படி இருக்கிறோங்கிறத பார்க்கிறார். நம்ம தனி ஜெபம் செய்யும் போதுதான் கர்த்தர் மேல நம்ம எவ்வளவு அன்பு செலுத்துறோங்கிறது வெளியில தெரியும் கர்த்தருக்கு. அதாவது ஆரம்ப காலங்களில் நம்ம நல்லா தனி ஜெபம் செய்திருப்போம். இன்னைக்கு அநேக காரியங்கள்னால அதை வந்து ஸ்கிப் பண்ணி ஓரம் தள்ளிடுறோம். என்னன்னா பாருங்க, உடல் சோர்வு, வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டாக இருக்கிறனால என்னால் ஜெபிக்க முடியறதில்ல, இல்லை எனக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அதனால என்னால் தனியாக ஜெபிக்க முடியறதில்ல, இல்லை எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, சோம்பலாக இருக்குது, இல்லை எனக்கு தூக்கமாக வருது, என்னால் தனி ஜெபம் பண்ண முடியல. இன்னும் சில பேருக்கு அந்த ஆவியே மங்கி போய் ஆவியில் அனல் இல்லாமல் வார்த்தையே வராமல் எத்தனையோ பேர் தனி ஜெபத்தை விட்டுறாங்க. ஒரு நாட்டம் இல்லை, ஒரு ஆர்வம் இல்லை. ஆரம்ப காலத்தில் அந்த தனி ஜெபம் பண்ணுன அந்த ஆர்வமே இல்லை. பாருங்க, தனி ஜெபத்துக்கு கர்த்தர் பெரிய பெரிய பலன்களை கொடுக்கிறவர். சிலவங்களெல்லாம் பாருங்களேன், அதாவது சோகத்தில் இருப்பாங்க, பயங்கர சோகத்தில் இருப்பாங்க. அப்படியே தனி ஜெபம் பண்றதுக்கு அவங்க ரூம்குள்ள போயிட்டு ஜெபம் ஜெபிச்சுட்டு வெளியில வரும்போது அப்படி உள்ள உள்ள போகும்போது பூனை மாதிரி போயிருப்பாங்க, வெளியில வரும்போது சிங்கம் மாதிரி வருவாங்க. அதுதான் தனி ஜெபத்தினுடைய வல்லமை. தனி ஜெபம் பாருங்க, அந்த வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க, உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். வேதத்துல அநேகர் தனி ஜெபம் பண்ணி பெரிய சக்சஸ்ஃபுல்ல வெளியில அவ்வளவு பார்த்தாங்கங்க.
எலியாவினுடைய ஒரு ஜெபம், கர்த்தர் நெருப்பா இறங்கினார். அவ்வளவு பாகால்கள் பாகால்களை வணங்கக்கூடியவர்கள் நிற்கும் பொழுது தனியா ஒரு ஆளா எதிர்த்து நின்னாங்க. தானியேலுடைய மூன்று வேளை ஜெபம், தனி ஜெபம், சிங்கக்கெபியில் சிங்கங்களை அமைதிப்படுத்தினது. ஹல்லேலூயா. அப்ப நம்ம வாழ்க்கையில தனி ஜெபத்தை விட்டுறக்கூடாதுங்க. ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்துக்காக தனி ஜெபத்தை விட்டுருக்கீங்களா, மறுபடியும் அதை எடுங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி அறை இருக்கணும். பாருங்க, என்னுடைய வாழ்க்கையிலலாம் நான் பெரிய பெரிய பாவங்களெல்லாம் விட்டுட்டேன். ஆனா அந்தரங்க பாவங்கள்னு நிறைய பாவங்கள் என்னிடம் இருந்தது. அதெல்லாம் எனக்கு நிறைய பேர்கிட்ட போய் சொல்லி ஜோமணி அது எனக்கு மாறலை. தனி ஜெபத்துல நான் ஆண்டவர்கிட்ட உண்மையா அழுது சில காரியங்களை கேட்கும் பொழுது எனக்கு வெளியரங்கமான பலன்களை தந்தார். ஹல்லேலூயா. உங்களுக்கும் தருவார். பாருங்க, வேதத்துல மார்க்கு பதினாலாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல, நீங்கள் சோதனை கூட உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. பாருங்க, மாம்சம் எவ்வளவு பலவீனம் உள்ளது. அப்ப நம்ம தனி ஜெபம் செய்யணும். தனி ஜெபம் செய்யும் போதுதான் ஆவி பலமடையும். சோதனைக்கு உட்படாதபடி, சோதனை வரும்னு போட்டிருக்கு. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனா அந்த சோதனைக்கு உட்படாதபடி தப்பிக்கணும், ஜெயிக்கணும், போராடணும் அப்படின்னா தனி ஜெபம் கண்டிப்பா அவசியம் தேவை. இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த சோதனையில நமக்கு உட்படும். அந்த சோதனையில நம்ம மாட்டி நம்மளும் எல்லாரையும் போல உலகத்தான போல அழுது புலம்பி ஐயையோ எனக்கு இப்படி ஆயிடுச்சு, ஐயையோ எனக்கு இப்படி ஆயிடுச்சு. இல்லை இல்லை இல்லை, சோதனைகளை வருவது வரும்போது தனி ஜெபம் செய்து அப்படி பெரிய பலனோடு இருக்கும்போது சோதனைகள் நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. அது நமக்கு பெரிய பலனாக மாறிக்கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. அதனால தனி ஜெபத்தை விட்டுறாதீங்க. வேதத்துல ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேனே. யோவான் ஒன்றாவது அதிகாரத்துல நாற்பத்தி ஐந்தாவது வசனத்துல இருந்து நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பிலிப்பு வந்து நாத்தான் வேலை கூட்டிட்டு போறாரு. எங்க? இயேசு கிறிஸ்துவ பாக்குறதுக்காக. அப்ப நாத்தான் வேல் கேட்கிறாரு, ஏதாவது நன்மை நடக்குமா அப்படிங்கிறாரு. நீ என் கூட வந்து பார் அப்படிங்கிறாரு. கூட்டிட்டு போகும்போது தள்ளி இருந்த இயேசு கிறிஸ்து நாத்தான் வேலை பார்த்தோன்னே, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படிங்கிறார். அப்போ நாத்தான்வேல் வந்து பெரிய ஷாக்கெல்லாம் ஆகல. உடனே சொல்றாரு, என்னை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறார். அசால்ட்டா கேட்கிறாரு, என்ன உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு பாருங்க, பிலிப்பு உன்னை அறிவதற்கு முன்பாகவே நீ அத்திமரத்துக்கு கீழ் இருக்கும்போது நான் உன்னை அறிவேன் அப்படின்னு சொன்ன உடனே பாருங்களேன், அந்த வசனத்துல நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல நாத்தான்வேல் சொல்றாரு பாருங்க, ரபி நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா அப்படின்னு சொல்லி பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஆகிறார். ஏன் முதல்ல அப்படி சொல்லும் போது இயேசு கிறிஸ்து இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன்னு சொன்னதுக்கு அப்புறம் எக்ஸைட்மெண்ட் ஆகாதவர், ஒரு ஆச்சரியப்படாதவர், அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும்போது நான் உன்னை அறிஞ்சிட்டேன், உன்னை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆகிறாரு, அவ்வளோ ஆச்சரியப்படுறாரு. காரணம் என்ன தெரியுமா? அந்த காலத்துலலாம் அத்தி மரத்துக்கு கீழே தனி ஜெபம் செய்வாங்களாம். இன்னைக்கும் நிறைய பைபிள் காலேஜ்லலாம் அந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப நாத்தான்வேலுடைய பழக்கம் என்னன்னா, அந்த அத்தி மரத்துக்கு கீழே தேவனோடு அவன் சஞ்சரிக்கக்கூடியவனாக இருந்திருக்கிறான். ஹல்லேலூயா. அதை யாருக்கும் தெரியாம அவன் செய்து கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்து வெளிப்படையா சொல்லும்போது அவனால தாங்க முடியல. நீர் தேவனுடைய குமாரன். பாருங்க, அந்தரங்கத்துல அவன் ஜெபித்த ஜெபத்தை கர்த்தரு வெளியரங்கமா கொண்டு வந்தாரா? அதே போல உங்களுடைய தனி ஜெபத்திற்கும் கர்த்தர் பெரிய பலன்களை தர, பெரிய பதில்களை தர வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கான அத்தி மரத்தை உங்க வீட்டில் ரெடி பண்ணுங்க. தனிமையில கர்த்தரோடு கூட நேரத்தை செலவு பண்ணுங்க. அது ஒரு பெரிய தேவ பலனாக இருக்கும். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் சத்துவத்தை கொடுக்கக்கூடியவர், பலங்களை தரக்கூடியவர். ஹல்லேலூயா. அதை இன்னைக்கு பண்ண ஆரம்பிப்போமா? ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா ராஜா. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் இந்த தனி ஜெபத்தை ஒருவேளை விட்டிருந்தா தகப்பனே, மறுபடியும் அதை நாங்கள் தனி ஜெபத்தை உங்களோடு கூட இடைப்பட நாங்கள் மறுபடியும் துவங்க கிருபை செய்யுங்க தகப்பனே. எங்களுக்கு பெரிய பெரிய பலன்களை தாங்கப்பா. எங்கள் மாம்சம் சோர்ந்து போக போகாமல் எங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென்.